Take your book, page number 17. எடுத்ததுக்கப்புறம் 10 காசு விலையிலே, 10 காசு விலையிலே பலூன் ஒன்று வாங்கினேன். பலூன் ஒன்று வாங்கினேன். பைய பைய ஊதவே பந்து போல ஆனது. பலமாய் நானும் ஊதவே பானை போல ஆனது. இவன் வந்து பார்க்குறான் அப்படியே, டேய் இது சீக்கிரம் முடிச்சு விடுங்க, நேரம் ஆகிக்கிட்டே போகுது. அடுத்து வந்து இப்போ எங்கள் அப்பா வருவார், நான் கார்ல வீட்டுக்கு போகணும், இருட்டிக்கிட்டு இருக்குது, வெளியில வேற குளிரிக்கிட்டு இருக்குது. இப்போ பானை போல ஆனதும் பார்க்க ஓடி வாருங்கள் அப்படின்றாங்க டீச்சர். ஓடியெல்லாம் வர முடியாதும்மா, என்னை வீட்டுக்கு விடுங்க, நான் போறேன், நீங்க தேவையில்லாம என்னை வந்து நீங்க வந்து என்னை பேச வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து நானே ஏதோ வந்து வீட்டில் சொல்ல ரோப்ளாக்ஸ் விளையாட விட மாட்டுறாங்க.